இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளிலையும் பல சந்தேகங்களோடு இருக்கக்கூடிய சுவிஸ் மக்களுக்கு ஒரு செய்தியை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய சில நிறுவனங்கள் வந்து மிக முக்கியமாக காப்பீட்டு நிறுவனங்கள் காப்பீட்டு பிரீமியங்களை கார்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்னதாங்க காரணம், ஏன் இப்படி அதிகரிப்பு தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்ற தலையடியோடு கூடிய சந்தேகங்கள் எல்லாருக்கும் இருக்கலாம். அதுக்கான விளக்கத்தோடு தான் இந்த எபிசோட் நகர போகுது. சுவிட்சர்லாந்துல வாகன ஓட்டிகளுக்கு அண்மையில பாரிய தலையீடு இந்த விஷயமா தான் இருக்கும். கடந்த வருஷத்தை விடவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல காப்பீட்டு தொகை கொஞ்சம் உயர்வடைந்திருக்கு. இருந்தாலும் இன்னும் தலையீடு என்னன்னு தெரியுமா? இன்னும் அதிகரிப்பு இருக்கின்றதான் புதிய தகவலாகவே வெளியாகி வாகன உரிமையாளர்களை கவலையில ஆழ்த்தி இருக்கு. பல காப்பீட்டு நிறுவனங்கள் தங்களுடைய பிரீமியங்களை அதிகரிக்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த ஆண்டு பல சுவிஸ் கார் உரிமையாளர்கள் வந்து அதிக காப்பீட்டு செலவை சந்திப்பாங்க அப்படின்னு ஆர் டி எஸ் ஆராய்ச்சி சொல்லுது. சில பாலிசி ஹோல்டர்ஸ் எடுத்துக்கிட்டா ஏற்கனவே வந்து சுமார் இருபது வீத விலை உயர்வை பதிவு செஞ்சிருக்காங்க. இது முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது குறிப்பிட்ட அதிகரிப்பு தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரீமியங்கள் எல்லாம் ஏங்க அதிகரிக்குது அப்படின்ற கேள்விதான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அதுக்கு மிக முக்கியமாக நிறுவனங்கள் என்ன சொல்லுதுன்னா, பழுது பார்க்கிற செலவு அதிகம், பணவீக்கமும் ஏற்பட்டுச்சு, அதுக்கப்புறமாக உதிரி பாகங்களோட தொழிலாளர்களுக்கு அதிக செலவு நாங்க செய்ய வேண்டி இருக்கின்றதால காப்பீட்டு நிறுவனங்கள் நாங்க அதிகரிப்பை செய்யணும் என்று நியாயப்படுத்தி இருக்காங்க. மிக முக்கியமாக AXA, Generali, Helvetia, Post Finance, Zurich, அத்தோட ஸ்மைல் இன்சூரன்ஸ் இப்படியான பல முக்கியமான காப்பீட்டு வழங்குனர்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தங்களுடைய கட்டணங்களை உயர்த்த போவதாக உறுதிப்படுத்தியும் இருக்காங்க. மிக முக்கியமாக நவீன வாகனங்கள் வந்து புதிய தொழில்நுட்பத்தோட உருவாகி இருக்கிறதால, அதாவது புழக்கத்துக்கு வந்திருக்கிறதால விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமாக மாற்றக்கூடிய உதிரி பாகங்கள், மேம்பட்ட கேமராக்கள், சென்சார்கள், மின்னணு கூறுகள் இதெல்லாம் அதிக செலவோட ஏற்படுத்தப்படுது. அதனோடு சேர்த்து பழுது பார்க்கறதுக்கும் அதிக விலையை கொடுக்க வேண்டியிருக்கு. இதனாலதான் காப்பீட்டு தொகையை அதிகப்படுத்த வேண்டி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனோடு சேர்த்து கார் பாகங்களுடைய விலையும் கணிசமா அதிகரிச்சு தாங்க இருக்கு. அதோட ஸ்மைல் இன்சூரன்ஸ் இருக்கு இல்லையா, உதிரி பாகங்களுடைய விலையில பதினாறு வீத உயர்வு அறிவிச்சிருக்கு. இதனுடைய பொருள் என்ன? காப்பீட்டாளர்கள் பழுது பார்க்கறதுக்கு அதிக கட்டணம் செலுத்தணும். அத்தோட அவங்க இந்த செலவுகளை வாடிக்கையாளர்களுக்கும் வழங்கிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தோடையும் சேர்த்து தொழிலாளர் செலவு, உதிரி பாகங்கள் பழுது பார்க்கறதுக்கு பொருட்களினுடைய அதிக செலவு, அத்தோட பழுது பார்க்கிற பட்டறைகள்ல தொழிலாளர்கள் அதிக நேரத்தை செலவிடுறாங்க. இது எல்லாமே இதற்கான காரணம் அப்படின்னு சூரிச் இன்சூரன்ஸ் அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் சில வாடிக்கையாளர்கள் வந்து ஏற்கனவே தங்களுடைய பிரீமியங்கள் வந்து இருபது வீதம் அதிகரிச்சதாக உணர்றாங்க. பெரும்பாலான காப்பீட்டாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மீண்டும் தங்களுடைய விலைகளை எவ்வளவு அதிகரிப்பாங்கன்றத அதிகாரபூர்வமா வெளியிடவே இல்லை. சரியான தொகை வந்து கவரேஜ் வகை, கார் மாடல், அதோட ஓட்டுநரோட அனுபவம், இது எல்லாம் காரணிகளா இருக்குங்க அதிகரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எல்லாம் கார் காப்பீட்டு பிரீமியம் எல்லாம் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கா பாலிசியை ரத்து செஞ்சுட்டு வேறு வழங்குனர்களுக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது மாற்றக்கூடிய உரிமையும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் ஒரு விதிவிலக்கு இருக்குதுங்க. நீங்க செய்த கோரிக்கையின் அடிப்படையில உங்க பிரீமியம் உயர்ந்துச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, ஒப்பந்தத்தை முன்கூட்டியே முடிக்க முடியாம போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதிக பிரீமியங்களை வந்து செலுத்துறதை தவிர்க்கிறதுக்கு பாலிசி ஹோல்டர்ஸ் என்ன பண்ணணும், அதே கவரேஜுக்கு மற்ற நிறுவனங்கள் சிறந்த விகிதங்களை கொடுக்கறாங்களான்றதை சரி பார்க்கலாம். காப்பீட்டாளர்களை மாற்ற நீங்க முடிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, ஏதேனும் சிக்கல்களை தவிர்க்கிறதுக்கு உங்களுடைய ஒப்பந்தத்தில் இருக்கிற முடிவு வழிமுறைகளை பின்பற்றத்தை உறுதி செய்யவும் வேண்டும். அதோட உங்களுடைய காப்பீட்டாளரோட பேச்சுவார்த்தை நடத்துங்க. ஏன்னு தெரியுமா, வாடிக்கையாளர்கள் வெளியேறத்தை தடுக்கிறதுக்கு சில நிறுவனங்கள் என்ன பண்றாங்க, தள்ளுபடிகளோட மாற்று கவரேஜ் விருப்பங்களையும் வழங்கக்கூடிய சாத்தியத்தோட இருக்காங்க. இது எல்லாத்தோடையும் சேர்த்து தொழில்நுட்பம் முன்னேறிக்கிட்டு இருக்கு இல்லையா, பணவீக்கம் பல்வேறு தொழில்களையும் பாதிக்குது இல்லையா, இதனால சுவிட்சர்லாந்துல கார் காப்பீட்டு செலவு அதிகமா தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. இதனால வாகனங்களை வாங்கக்கூடிய நுகர்வோர் வந்து தகவல் அறிஞ்சவங்களாக இருக்கணும், தங்களுடைய பாலிசிகளை தவறாம மதிப்பாய்வு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அத்தோட அதிக கட்டணத்தை செலுத்துறதை தவிர்க்கிறதுக்கு சிறந்த ஒப்பந்தங்களை சர்ச் பண்ண வேண்டிய தேவைப்பாடும் அவங்களுக்கு இருக்கு. இது எல்லாம் தாங்க இந்த எபிசோட்டினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயமாகவே பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும் என்று நம்புறோம். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு சந்திக்கலாம். பாய்.